ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம் பசு மாடுகளுக்கு உணவளிப்பது சிவாலயங்களில் அபிஷேகப் பொருள் வாங்கி கொடுப்பது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் விபத்திரத்தில் அதிக கவனமாக இருப்பதும் பிபி கொலஸ்ட்ரால் சுகர் போன்ற விஷயத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதும் மிக மிக முக்கியம் எல்லா காரியமும் அனுகூலங்கள் காணப்படும் பெற்றோர் பெரியோருடைய தாத்தா பாட்டி மாமா மாமி அத்தை மாமா என்ற உறவுகளில் அவர்களுடைய தேகாரக்கியமும் அவர்களுக்கும் உங்களுக்கும் தர்க்கமில்லாமல் பார்த்து கொள்வதும் நன்மை ஏற்படுத்தி தரும் அதீத முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அனுகூலங்கள் நிச்சயமாக காணப்படும் பிள்ளைகள் விஷயத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் தர்க்கங்கள் வேண்டாம் பிள்ளைகள் விஷயத்தில் வண்டி வாகனத்தில் கவனமாக செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள் ரொம்ப நாட்களுக்கு பிறகு எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும் புது டெக்னிக்கை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ராசிகளில் ராசிக்காரர்கள் வருவார்கள் இடம் மாற்றம் வீடு மாற்றம் தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசிகளில் ராசி காணப்படுவது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வியாபாரத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிபர்த்தி ஏற்படும் கூட்டு தொழிலிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிபர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விர்ச்சக ராசிக்காரர்கள் பணவரவு அதீத நம்பிக்கை ஏற்படும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நிறைய முதலீடுகள் செய்வதில் கண்டிப்பாக அனுகூலங்கள் ஏற்படும் மஞ்சள் வகை அதாவது தங்கம் ஆபரணங்களை அதிகமாக விலைக்கு வாங்கக்கூடிய எங்கிருந்தாலும் கிஃப்டாக வருவதற்கு உண்டான அமைப்பு விற்சகத்துக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம் கடல் கடந்து உத்தியோகம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் அந்த நாட்டு சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு இருங்கள் யாராவது ஏதாவது சொல்கிறார்கள் என்று சோசியல் எல்லாம் உங்களுடைய குரலை போட்டுவிட்டு அந்த ஊரில் சட்டத்திற்கு நீங்கள் பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும் எந்த மதத்தினராக இருந்தாலும் ராசிக்காரர்கள் சோஷியல் மீடியாவில் அதீத கவனமாக இருக்க வேண்டும் எதிரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பாக ராசிக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் ராசி தலைவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய பாதுகாப்பை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பென்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள்